இல்லை, ரொம்ப சந்தோஷம். என்னன்னா நம்ம வந்து நிறைய டைரக்டரோட ஒர்க் பண்ணிருக்கோம். ராம் சாரோட ஒர்க் பண்ணுறது ஸ்பெஷல் நமக்கு. அந்த ராம் சாரோட எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் அவார்டு, இன்டர்நேஷனல் அவார்டு எல்லாமே வந்திருக்கு. அதை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ராம் சார் இப்படி தேட்டர் விசிட்டுக்கு வந்து உங்களெல்லாம் பார்த்து மகிழ்ச்சியா இருக்கும். இது வந்து ஒரு வாரம் ஆக போகுது. இப்போ எக்ஸ்ட்ராடனரி சப்போர்ட்டு. இதை பற்றி தேட்டர் ஆளுங்கிட்ட கேட்டீங்கன்னா அழகா சொல்லுவாங்க, எத்தனை ஷோ ஆரம்பிச்சு எத்தனை ஷோ போயிட்டு இருக்கு, எத்தனை சஸ்டெயின் ஆகுதுன்ட்டு.
அவர் சொல்லுவார் நினைக்கிறேன் இல்லையா?
ஸோ இந்த இன்னைக்கு பார்த்த தேட்டர்ல இவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்தாலும் இதோட ஒரு பெரிய விஷயம் இது. இந்த சந்தோஷம் வந்து அதுக்காக தான் நான் ஒர்க் பண்ணோம். அது நடக்குது போது ரொம்ப சந்தோஷம்.
இந்த தியேட்டர் எப்படி இருந்துச்சு?
இல்ல தேட்டர் வேற மாதிரி இருக்குங்க. தேட்டர் சூப்பரா இருக்கு தேட்டரு.
பல்லடமா ஈரோப்பான்னு தெரியல.
இல்ல இப்ப இருந்தா நமக்கு என்னன்னா, ஒண்ணு வெளியில பார்த்தேன், இது எம்டி லேண்டா இருந்தது, ஏதோ பிளாட் போட்டு விற்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சேன். உள்ள வந்து பார்த்தா ஏதோ யூரோப் அமெரிக்கா உள்ள வந்த மாதிரி இருக்கு. இது வரைக்கும் கோல்ட் காஃபி பார்க்கல, இப்பதான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி சொல்லி ஒரு நாலு கோல்ட் காஃபி வாங்கி போடலான்னு.
லாஸ்ட் படத்தை விட்டு அஹ், தலை நான் தான் தளபதி நான் தான் இருக்கீங்க. இப்ப தளபதி வந்து வெளியில போறாரு, இப்ப நீங்க அடுத்த தளபதியா வருவீங்களா?
இல்ல சார், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க பாலிடிக்ஸ் கேக்குறீங்களா, அது இண்டஸ்ட்ரி
சினிமா.
சினிமால வந்து ஒன்னே ஒண்ணுதான். இந்த உலகத்துல யார் என்ன ஆனாலும் சரி, ஒரே ஒரு அகில உலக சூப்பர் ஸ்டார் தான். ஏன்னா வந்து அகில உலக அகில உலகம் போது இந்தியா, தமிழ்நாடு, இந்த உலகம் கிடையாது.
சிவா
அதெல்லாம் தாண்டி நம்ம கேலக்ஸி, பில்லியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி மேல போயிட்டோம். பிளாக் ஹோல் கிட்ட இருக்கோம் நம்ம. அதனால இது ஒரு பிளாக் ஹோல் கிட்ட இருக்கோம். இப்ப அதனால இது அது ஒரு பிரச்சனை இல்லை. பாலிடிக்ஸ் வந்து நம்ம வெறும் ஸ்டேட் பாலிடிக்ஸ் வேண்டாம். இந்த உலகத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது உள்ள வந்து
ஆனா எல்லாம் ரோஹித் சர்மா நாளைக்கு கிரிக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்காமா?
ஆனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், என்னால அவர் மாதிரி கிரிக்கெட் ஆட முடியாது, அவரால் என்ன டான்ஸ் ஆட முடியாது.
இல்ல, இப்ப நீங்க பொலிட்டிக்கல் வருவேன்னு சொல்ல வரீங்களா?
கேள்வி
பொலிட்டிக்கல் வருவேன்னு சொல்ல வரீங்களா?
அவன் வருவான் இன்டர்நேஷனல்ல, நாட் லோக்கலா வருவான்.
எங்க சார், அமெரிக்கா இல்லையா?
நம்ம புத்தின், ட்ரம்ப், நான் அந்த மாதிரி.
ட்ரம்ப் அவங்க கூட தான்
சரிங்க sir, thank you sir.
Thank you, நன்றி. வேற ஒன்றும் சொல்லுங்க, ரொம்ப நல்லா இருக்கு தேட்டர், நல்லா இருக்கு. பல்லடம் மக்கள் ரொம்ப ஸ்வீட், ரொம்ப நல்லா அன்பா படம் பார்த்து என்ஜாய் பண்றாங்க. என்ன மாதிரி ஒருத்தர் மெமிக்ரி பண்ணாரு, ரொம்ப நன்றி sir. Thank you, thank you, thank you, thank you, thank you.
இல்ல, ஒரே நிமிஷம், அவர் தியேட்டர் அவர் பேசி போயிட்டு இருக்கு.
ஆ
வாங்க சார், இங்க வாங்க.
சார், இங்க
வாங்க வாங்க வாங்க.
வாங்க சார்.
வாங்க வாங்க.
எப்படி தொடங்குனீங்க? ஒரு வாரம்
இது நாளைக்கு நாளான்னைக்கு எல்லாமே.
ஆக்சுவலாக ஃபோர் வீக் ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஃபோர் ஷோஸ் போட்டிருந்தோம். அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ஈவன் செகண்ட் வீக் வந்து த்ரீ ஷோஸ்க்கு இதுக்கு பிளான் பண்ணுறோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு சார். Thank you. இது மாதிரி நிறைய படம் வரணும், நிறைய படம் நீங்கள் பண்ணணும்.
Thank you, thank you.
சிவா அண்ணனும் அதை சேர்த்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும்.
சேர்ந்து பண்ணுங்கிறீங்க.
நீங்கள் தியேட்டர் வளர.
சரி, நிச்சயமா.
அடுத்து என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுல எத்தனை ப்ராஜெக்ட் பண்ணீங்க?
அடுத்தது அடுத்து இருக்கு.
அது என்னென்ன ப்ராஜெக்ட்?
இப்ப இந்த சந்தோஷத்துல இருக்கும். அடுத்தது கலகலப்பு திரும்பி இருக்கு, அதுக்கப்புறம் தமிழ் படம் திரும்பி இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் அதெல்லாம் முன்னாடி மறந்து போ சந்தோஷம்.
கண்ணாடி.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.